ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து சிம்மக்கல்ல இருக்கக்கூடிய கலைஞர் சிலை. சிம்மக்கல்ல அந்த முக்கு இருக்கும்ல, அந்த இடத்துல கலைஞர் சிலை இருக்கும். அங்கேருந்து கலைஞர் கை காட்டின பக்கமாக ஞாயிற்றுக்கிழமை சந்தை ஒரு ரோடு போகும். இது வந்து ஒர்க் ஷாப் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோடுக்குள்ளே வந்துங்க அம்பேத்கரோட சின்ன சிலை மாதிரி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து அப்படியே பேக் சைடில் இருக்கக்கூடிய ரோடு தான். இந்த ரோட்டில் மணிநகரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் எம்ப்ராய்டரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஒரு சிஸ்டர். ஸோ அவங்கள எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரீஸாக இருக்கட்டும், ப்ளவுசஸாக இருக்கட்டும், லெஹெங்காஸாக இருக்கட்டும், எதில் வேணாலும் எம்ப்ராய்ட் பண்ணி தருவாங்க. All over India free shipping கொடுத்துட்ருக்காங்க. வீட்டில் வச்சு பண்ணுறதுனால சேஃப்டி பர்பஸ்னால நாங்கள் ஏரியா மட்டும்தான் காமிச்சிருக்கோம். இது வந்து மணிநகரம். இந்த மணிநகரத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்டில் ஐவி சுப்பையா தெருன்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். இதான் அந்த ஸ்ட்ரீட்டு. இதுக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி அவங்க வீட்டில் இருக்க பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வள்ளி வரப்போறா, துள்ளி வரப்போறா.
வணக்கம், என்னோட பேர் பிரியா. நான் வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Blouse designs, maxi designs, letter embroidery, logo designs, அப்புறம் சாரீ பார்டர் எம்ப்ராய்டரி, இது எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
எவ்வளோ இயர்ஸாக மேம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஒரு பாஸ்ட் 2 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேம்.
பாஸ்ட் 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதை வந்து அவங்க வீட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட மினிமம் எவ்வளோ ரேஞ்ச்லேருந்து ப்ளவுசஸ் இருக்குது மேம்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 450 மேம்.
ஓகே
450லேருந்து 2500 வரைக்கும் டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே மேம். இப்போ நம்ம வந்து எந்த ஊர்லேருந்தெல்லாம் ஆர்டர் பண்ணலாம், எப்படி நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க மேம் அது?
மேம், நான் இப்போ மதுரையில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்போஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் அப்படின்னா நான் கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
ஓகே. இப்போ ஷிப்பிங் சார்ஜஸ்லாம் எப்படி மேம்?
ஷிப்பிங் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் ma'am, all over India.
All over India. Super ma'am. All over India வந்து மேம் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் ஃப்ரீ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து எப்படி மேம் நீங்கள் டிசைன்ஸ் இது பண்ணுவீங்க? இப்போ வந்து கஸ்டமரோட வந்து நெக் சைஸ் வந்து வேரி ஆகும். இப்போ இது வந்து ரெடிமேடாக போட்டிருக்கீங்களா, இல்லை அவங்க எப்படி உங்ககிட்ட ஆர்டர் பண்ணலாம்?
டிசைன்ஸ் வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட 5000 டிசைன்ஸ் கிட்டே இருக்குது மேம்.
Okay ma'am,
அந்த டிசைன்ஸில் வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு பீகாக் ரிலேட்டடாக எனக்கு டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பீகாக் இல்லை அன்னம் டிசைன், இப்போ ஃப்ளாரல் டிசைன்ஸ், இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு 5000 டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அதை வந்து அவங்க செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதை வந்து நாங்கள் மார்க் பண்ணி அவங்களோட சைஸ்க்கு மேட்சாக நாங்கள் போடுவோம்.
பக்கா வந்து பண்ணி தந்துடலாம். இப்போ இதில் வந்து டிசைன்ஸ் பார்க்கலாம் மேம் போட்டு.
பார்க்கலாம் மேம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அந்த டிசைன் தான் இங்கே ரன் ஆகி முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்து வந்து புட்டா போடுறது நம்ம பார்க்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ என்ன டிசைன் வேணும்னாலும் நீங்கள் இவங்க கிட்ட வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. மதுரையில் இவங்க வந்து மணிநகரம்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் ஐவி சுப்பையா ஸ்ட்ரீட்டுன்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து எந்த வீடுன்னு நான் வந்து எக்ஸாக்டாக சொல்லலை, சேஃப்டி பர்பஸ்க்காக. ஸோ வந்து இவங்களுக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா வீடு எது அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் இவங்களுக்கு கொரியர் பண்ணலாம் அவங்க ப்ளவுஸை. இல்லை அப்படின்னா இவங்கக்கிட்டே ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க.
இவ்வளோதாங்க. இங்கே ஸ்டிச் பண்ணி முடிச்சோன்னே இங்கே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், புட்டா முடிஞ்சிடுச்சு. அவுட்டர் லைன் போட்டுட்ருக்கு இங்கே பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஓகே மேம், இப்போ இந்த ப்ளவுஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க, இது பண்ண எவ்வளோ டேஸ் மேம் ஆகும்?
மேக்ஸிமம் நான் வந்து 2 டேஸில் டெலிவர் பண்ணிடுவேன் மேம்.
2 டேஸில் டெலிவர் பண்ணிடுவீங்க.
எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் நான் வந்து 2 டேஸில் டெலிவர் பண்ணிடுவேன்.
Super ma'am. Ma'am இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த லெட்டர்ஸு அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த மாதிரி சாமி படங்கள்லாம் போட்டு தருவீங்களா?
ஆ, போட்டு தருவேன் மேம்.
ஓகே. இப்போ
லெட்டர்ஸ் வந்து இப்போ அவங்க நேம் சொல்லி எந்த மாதிரி லெட்டர்ஸ் வேணும், இப்போ ஒரு நேம் டிஷர்ட்டில் நேம் அந்த மாதிரி ஒரு பியூட்டி பார்லருக்கு எங்களுக்கு யூனிக்காக ஒரே மாதிரி எல்லா டிஷர்ட்லேயும் வேணும் அப்படின்னாலும் டிஷர்ட்லேயும் பண்ணி கொடுப்பேன்.
ஓகே, எம்ப்ராய்டரி வேணும்னாலும் வேணும் பண்ணி தரலாம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரைஸ் ரேஞ்சஸ் இவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. ஸோ இவங்க வந்து இந்த மெஷின் வச்சு சூப்பராக வீட்லேயே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ இருக்க சிங்கப்பெண்கள் மாதிரி இவங்களும் வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க மேம், இப்போ போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா மேம், உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்குன்ட்டு?
ஆ, பார்க்கலாம் மேம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே எம்ப்ராய்ட் பண்ண டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறாங்க. இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ்லேருந்து மேம் நமக்கு வருது?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 450, 450லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
450லேருந்து.
இப்போ சிம்பிள் டிசைன்ஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து 450 ரேஞ்ச் வரும். இது வந்து ஒரு boat neck design.
Okay ma'am.
இங்கே வந்து நடுவில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி வந்து கீழே வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்கு.
மேம் இப்போ அவங்க டெய்லர் கிட்ட மார்க் பண்ணி வாங்கிட்டு வந்துடணுமா? அதுக்கப்புறம் நீங்களே மார்க் பண்ணிடலாம்.
இல்லை, அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நானே மார்க் பண்ணிடுவேன்.
ஸோ வந்து இப்போ நிறைய இடத்துல பிரச்சனை என்னென்னா ரெடிமேடாக வாங்கும் போது நெக் இஷ்யூ வந்து இருக்குது. பட் இவங்ககிட்ட நீங்கள் உங்கள் அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டா அவங்களே மார்க் பண்ணி இந்த மாதிரி சூப்பராக போட்டுறாங்க. இது வந்து சைடில் நெக்கில் வரதா மேம்?
இது ஃப்ரண்ட் நெக் டிசைனு, இது பேக் நெக்கு,
ஓகே ஓகே. நெக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
இது வந்து ஸ்லீவோட டிசைன்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஃப்ளாரல் டிசைன். இல்லைக்கா ஆரியெல்லாம் 1000 2000 கொடுத்து போட முடியாது, தையக்கூலி வேறு 500 ரூபா எக்ஸ்ட்ரா தரணும், அந்த மாதிரி யோசிக்கிறவங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது நல்ல கர்வியாக எவ்வளோ பெரிய நெக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க கிளி பச்சையில் அழகாக. இதெல்லாமே உங்கள் சாம்பிளுக்கு Neck design.
இது வந்து ஒரு simple neck design. Hand வந்து கொஞ்சம் உங்களுக்கு திலக் அண்டு புட்டாஸ் அந்த மாதிரி வரும்.
இப்போ டிசைன் எப்படி மேம், நீங்கள் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்களா? இங்கே எவ்வளோ டிசைன்ஸ் மேம் இருக்கும்?
எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட 5000 டிசைன்ஸ் கிட்ட இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் டிசைன் சென்ட் பண்ணுவோம்.
டிசைன்ஸ் வந்து சென்ட் பண்ண. இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி ரேட் மேம் வருது? இப்போ இந்த ஃபுல் சைடு 450 தான்.
இது 450 தான். நெக்கு வந்து சிம்பிளாக இருக்கும், ஹேண்ட் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
ஓ சூப்பர். ஓகே, ஹேண்ட் வந்து கொஞ்சம் ஒரு 3 by அந்த மாதிரி ஒரு லென்த்தி.
3/4 எல்லா டிசைன்ஸுக்குமே 3/4 sleeve and half sleeve ரெண்டுமே இருக்குது.
Okay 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 okay.
அவங்களுக்கு எந்த ஸ்லீவ் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிடுவோம்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 450. சப்போஸ் இது ரெடிமேடாக நீங்கள் வச்சுருக்கிறது வேணும்னாலும் நீங்கள் கொரியர் பண்ணலாமா மேம்?
கண்டிப்பாக
ஸோ அடுத்து வந்து ஒரு சூப்பரான டிசைனு. இது வந்து உங்களுக்கு வந்து முக்கோணம் சதுரம் இருக்க மாதிரி, பட் இது வந்து கிளம்ஸியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் லுக் வைஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். Double shade colour. இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் மேம்?
எனக்கு ரொம்ப கான்ட்ராஸ்டாக வேணாம், எனக்கு சேம் கலர்ஸே போடணும், மைல்டாக டிசைன் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த மாதிரி.
அப்படி
இப்போ இது நான் போட்டிருக்கிறது வந்து same colour and copper zari கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இது வந்து நெக்லைன் வந்து சிம்பிளாக ஒரு ட்ரையாங்கிள் அண்ட் ஸ்கொயர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஹேண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
வா, சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஒரு சின்ன பைப்பிங் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கீழே இது பார்டர் அண்டு வந்து ட்ரையாங்கிள். இப்போ டீச்சர்ஸ்லாம் கொஞ்சம் மைல்டாக விரும்புவாங்க. ரொம்ப எனக்கு லுக்கு ரொம்ப காடியாக வேணாம், சிம்பிளாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸு சூஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்லாயிருக்கும். ஸோ ப்ரொஃபஷனலில் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப கசகசன்னு ரொம்ப இப்போ கிராண்டாக இருக்க மாதிரி போட வேணாம். பட் சிம்பிள் எலிகெண்ட்டாக இருக்கணும்னா இது மாதிரி சூஸ் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் என்ன ரேட் மேம்?
இது வந்து 600 வரும்.
இது வந்து 600 அந்த மாதிரி வரும். இப்போ வந்து ஆல் இண்டியா நம்ம வந்து கொரியர் பண்ணலாமா மேம்? ஸோ மேம் சொன்னாங்க ஃப்ரீ ஷிப்பிங்கில்.
கொரியர் பண்ணலாம்.
இப்போ 600னா இப்போ நீங்கள் இது மட்டும் பே பண்ணால் போதும், ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணி தந்துடுறாங்க உங்களுக்கு. ஸோ வீடியோ ஸ்டார்டிங்கில் இவங்களோட ரூட் லொக்கேஷன் எல்லாமே காமிச்சிருக்கேன். இது என்ன மேம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே?
இது வந்து ஒரு cut work design.
Okay,
cut ஒர்க்கில் கம்ப்ளீட்டாக கோல்டு சரியில் கொடுத்துருக்கேன்.
சரி மேம்.
இது கோல்டு சரி, அதாவது சேம் கலர் சாரீஸ்க்கு போட்டுக்கலாம். இப்போ இதே பீகாக் க்ரீன் இல்லை கான்ட்ராஸ்டாக எதுவும் எப்படி வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா இது
இது ஒன்லி வந்து கோல்டன் கலர் த்ரெட் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், வெறும் கோல்டு கலர் த்ரெட் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். கட் ஒர்க் டிசைன் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டாக இருக்கிறது வந்து கட் ஒர்க் டிசைன்ஸ் தான் கொஞ்சம் ட்ரெண்டாக இருக்குது.
கட் ஒர்க் டிசைன்ஸ்.
ஸ்லீவோட ஃப்ரண்ட் நெக், இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு.
இது வந்து நெக்ஸ்ட் சைடில் வருங்க, ஃப்ரண்ட் நெக். கைக்கு பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. ரெட் வித் கோல்டன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது வந்து ஒரு ஹாஃப் ஸ்லீவ். இப்போ எனக்கு 3/4 ஸ்லீவ் வேணும்னு கேட்டிங்கன்னா இதே பேட்டர்னில் 3/4 ஸ்லீவும் வந்துடும்.
கொஞ்சம் ப்ரைஸ் வேரி ஆகும். ஸோ இது என்ன ப்ரைஸ் மேம் வருது?
இது வந்து 750.
இது வந்து 750 ஃப்ரீ ஷிப்பிங். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இதில் இதே டிசைன் வேறு கலரில் வேணும்னாலும் இவங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மதுரையில் மணிநகரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் இவங்களோட லொக்கேஷன் இருக்குது. ஐவி சுப்பையா தெருன்னு. வீடு நம்ம வந்து எக்ஸாக்டாக காட்டல, வீட்டில் வச்சு தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க சூப்பராக. ஸோ இது எல்லாமே இவங்களே பண்ணுறது. இப்போ நீங்கள் இது பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த ஜாஸ்மின் கிளாத் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ஜாஸ்மின் கிளாத். இந்த கலர் இவங்க வச்சுருக்காங்க, நீங்கள் ரெடிமேடாக வாங்கிக்கலாம். இல்லைக்கா எனக்கு வந்து வேறு கலர்ஸில் போகணுன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கிளாத்துக்கு தனியாக சார்ஜ் பண்ணிப்பாங்க, எம்ப்ராய்டுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிப்பாங்க. இல்லை என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது நான் அனுப்பலாமான்னா இவங்க அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிட்டு அது மூலியமாகவும் இவங்க கொரியர் பண்ணுவாங்க உங்களுக்கு எல்லாமே எம்ப்ராய்ட் போட்டுட்டு. ஸோ எல்லாமே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. மேம் இது என்ன பேட்டர்ன் மேம்? இது வித்தியாசமாக இருக்கே.
இது வந்து ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். இதுவும் வந்து ஒரு கட் ஒர்க் டிசைன் தான். இதுவும் கோல்டு ஜரியில் தான் போட்டிருக்கேன்.
ஓகே.
கோல்டு அண்ட் ரெட் கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இதில்.
ம்.
இது வந்து இது ஒரு olive green colour. Olive green கலரில் இந்த மாதிரி ஒரு கோல்டன் பேட்டர்னில் போட்டிருக்கேன். இப்போ ஒரு நெக் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். சப்போஸ் இன்னும் எனக்கு கிராண்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இங்கே சைடு ஃபுல்லாக புட்டாஸ் வேணும் எனக்கு, அந்த மாதிரி இன்னும் கிராண்டாக போட்டு கொடுங்க, புட்டாஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி புட்டாஸ் நான் போட்டு கொடுத்துருக்கேன்.
ஓ, ப்ளவுஸ் ஃபுல்லாகவே வேணும். இப்போ இது என்ன ப்ரைஸ் மேம்?
இது வந்து 800.
800.
இதோட ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி இருக்கும்.
ஓ, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போ அவங்க சொன்ன மாதிரி தாங்க, உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே புட்டாஸ் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வேணும்னா நீங்கள் அது மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஹேண்ட் பேட்டர்ன்.
இப்போ நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃப்ரீ சைஸ் தான் போட்டிருப்பேன். 10 inches height and 6 inches width அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். சப்போஸ் எனக்கு ரெடிமேடாக வேணும், இப்போ இமீடியட்டாக எனக்கு வேணும், இந்த கலர் எனக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க இதை இந்த மாதிரி சாம்பிளுக்கு இருக்கிற பீசஸை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை எனக்கு ஆர்டர்ஸ் என்னோடய ப்ளவுஸில் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் எனக்கு ஓகே. எப்போவுமே சாம்பிள் பீசஸும் வச்சுருப்பேன். எனக்கு இமீடியட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்க சாம்பிள் பீசஸ் ஏதாவது வாங்கிக்கலாம்.
Okay ma'am. Ma'am இப்போ நீங்கள் 450க்கு ஒரு ஐட்டம் சொன்னீங்கல்ல மேம், ஃபஸ்ட்டு டிசைனர். ஸோ அந்த இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து மெட்டீரியலும் நீங்களே போட்டு பண்ணுங்கன்னா என்ன ப்ரைஸ் மேம் வரும்?
மெட்டீரியல் காஸ்ட் எக்ஸ்ட்ராவாக வரும்.
எக்ஸ்ட்ரா எவ்வளோவோ அது. ஸோ நீங்கள் வந்து மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர், 90 சென்டிமீட்டர், 1 மீட்டர்னா அதுக்கேற்ற மாதிரி அதோட சார்ஜ் தனியாக பண்ணிப்பாங்க. அடுத்து வந்து ஒரு அட்ராக்டடு ஆரஞ்ச். ஸோ அவங்க சொன்ன புட்டா வந்து இதில் போட்டிருக்காங்க. இது என்ன ப்ரைஸ் மேம்?
இது வந்து 750.
வாவ், 750க்கே செம ஒர்த்தாக இருக்குது பாருங்கள். இதான் நீங்கள் சொன்ன புட்டாஸில் மேம்.
ஆமாம், இதில் வந்து புட்டாஸ் ஃபுல்லாக போட்டுக்கேன்ல. இந்த மாதிரி கஸ்டமர் ப்ரிஃபர் பண்ணாங்கன்னா நெருக்கமாக எனக்கு புட்டாஸ் வேணும், இல்லை எனக்கு புட்டாஸாக வேணாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு கேட்குற மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணுவேன்.
ம். கஸ்டமைசேஷன் நம்ம பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி ஸ்லீவும் அவங்க என்ன ஹைட் கேட்குறாங்க, ஹாஃப் ஸ்லீவ் போடணுனாலும் ஹாஃப் ஸ்லீவ், இல்லை எனக்கு ஃபுல் ஸ்லீவ் வேணும்னா Full sleeve.
ஃபுல் ஸ்லீவ் வேணும்னாலும்.
இதில் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேரோ மாதிரி ஒரு டிசைன் இருக்கும்.
சூப்பராக இருக்குது. நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? நல்லா எவ்வளோ தூரத்துக்கு கொடுத்துருக்காங்க டிசைன் ஹைலைட் பண்ணி. ஸோ நல்லாயிருக்கு. இது வந்து இவங்க இதில் மட்டும் பண்ணல, குழந்தைங்களோட பட்டுப்பாவாடை சட்டை, சாரிக்கு கூட பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் நம்ம எல்லாமே காட்ட போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வந்து மிரர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மிரர் மாதிரி பேட்டர்ன்லேயே நீங்கள் எம்ப்ராய்ட் பண்ணி.
ஆமாம், இது வந்து ஒரு மிரர் ஒர்க் டிசைன். ஹேண்டுக்கும் இதே மாதிரி மிரர் ஒர்க்ஸ் வரும்.
மேம் இப்போ தான் இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு அனார்கலி மாடலில் குர்த்திஸ்லாம் போடுறாங்கல்ல மேம், இப்போ அதில் எம்ப்ராய்ட் பண்ணி தர சொன்னாலும் நீங்கள் மேக்ஸியில்
ஆமாம், மேக்ஸியில் இப்போ இதே மாதிரி வந்து எனக்கு மேக்ஸியில் பண்ணி கொடுக்கணும். கிளாத் வந்து ஸ்டிச், அதாவது ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த கிளாத்லையுமே வந்து பண்ணி கொடுத்துருவேன்.
என்ன கொடுத்தாலும் நீங்கள் பண்ணிடுவீங்க.
ஸ்டிச்சிங் பண்ணதில் வந்து பண்ண முடியாது. இப்போ மேக்ஸி நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி பண்ண போகிறேன், இந்த மாதிரி மிரர் ஒர்க் எனக்கு வேணும்னா இதே மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ண முடியும். Super ma'am. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் மேம் மிரர் ஒர்க்லாம் ஸ்டார்டிங்?
800 மேம்.
800. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் மொதல் காமிச்ச அந்த கோல்டன் மாதிரி தான் சூப்பராக இருக்குது.
சரி ஒர்க்கு, கம்ப்ளீட்டாக சரி ஒர்க்கு, லீஃப் டிசைன் மாதிரி.
ஜரி ஒர்க்கு.
இதில் எனக்கு ஸ்டோன்ஸ் வேணும், எனக்கு ஸ்டோன்ஸ் சென்டரில் எனக்கு ஸ்டோன்ஸ் ஒட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கனாலும் நான் ஸ்டோன்ஸ் ஒட்டி தந்துடுவேன்.
அதுவும் ஒட்டி தருவீங்க. Super ma'am.
இது வந்து ஹேண்ட் டிசைன்.
கையில் பார்த்தீங்களா ரெண்டு சைட்லேருந்து நெற்கதிர் போகிற மாதிரி இருக்குது. லீஃப் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா கோல்டு.
இது வந்து ஒரு ஜிமிக்கி பேட்டர்ன், யூனிக்காக இருக்கும்.
ம்
அதாவது இந்த எம்ப்ராய்டரியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரோட டிசைன் வந்து இன்னொருடது ரொம்ப அப்படியே யூனிக் ஒரே மாதிரியே இருக்கும். இப்போ மேனுவல் எம்ப்ராய்டரின்னு நீங்கள் போட்டிங்கன்னா இது ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க, இது ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க.
ம்
இதில் எல்லாமே ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்கும். அதுதான் ஆக்சுவலாக.
சைஸு.
ஆமாம், ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக பக்காவாக இருக்கும்.
ஸோ மேனுவல் எம்ப்ராய்டுக்கும் மிஷின் எம்ப்ராய்டுக்கும் அதுதான் டிஃப்ரென்ஸு. இங்கே பாருங்கள், கையில் வந்து ஒரு அழகாக பார்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் மேம்?
இது வந்து 800 வரும். இது கீழே கையில் பார்டர் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ மேலே வந்து அவங்க வந்து புட்டாஸ் இல்லை வேறு ஏதாவது எனக்கு ஒரு டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த மாதிரி
மேலே புட்டாஸ் வேணும், டிசைன் பண்ணி தரலாம். இப்போ இவங்க காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே சாம்பிள் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் ஃபெதர்ஸ் இருக்க மாதிரி.
பீகாக் ஃபெதர்ஸ் ப்ளஸ் இந்த ஹேண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி எந்த பிக் கேட்டாலும் நீங்கள் அதை வந்து அழகாக பண்ணலாமா மேம்?
கண்ணன் ராதை மாதிரி.
நிறைய பேர் இந்த விநாயகர் மாதிரி இல்லைன்னா பெருமாள் மாதிரி வேணும்.
காட் டிசைன்ஸ் நிறையா டிசைன்ஸ் இருக்குது மேம்.
ம்
அவங்க வந்து இப்போ என்கிட்ட இருக்கிற டிசைன் போக வேறு ஏதாவது எனக்கு இப்போ ஃபேஸ் எம்ப்ராய்டரிலாம் சில பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அந்த ஃபேஸ் எம்ப்ராய்டரி வந்து சாஃப்ட்வேர் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பண்ணி தருவோம்.
ஆமாம்.
இப்போ இதெல்லாம் இந்த காட் டிசைன்ஸ்லாம் என்கிட்ட இருக்கிறது தான்.
ஓகே ஓகே. இதெல்லாம் அந்த அவங்க சொன்ன அந்த 5000 டிசைன்ஸ்லேயே இது வந்துடும். இது பண்ணுவாங்க. இல்லை எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வேணும்னாலும் நீங்கள் பண்ணி வாங்கிக்கலாம்,
இது ஏற்கனவே காமிச்ச மாதிரி இது ஒரு new model cut work design. Blouse back neck இந்த மாதிரி போட்டுட்டு கைக்கு வந்து இப்போ கைக்கு வந்து இந்த மாதிரி வந்து மகாலட்சுமி பேட்டர்ன் போட்டிருக்கேன். சப்போஸ் எனக்கு வந்து இது கைக்கு வேணாம், எனக்கு பேக் நெக்குக்கு வேணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும், நான் போட் நெக் மாதிரி போட்டு இந்த மகாலட்சுமி பேட்டர்ன் வேணும்னு கேட்டாலும் அந்த மாதிரியே பண்ணி கொடுப்பேன்.
போட்டு தரலாம் நம்ம. ஸோ இப்போ ஓகே மேம், ஒரு பீஸ்னால் ஓகே. இப்போ பல்காக வாங்குறாங்க அப்படின்னா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாமா மேம்? இப்போ நிறைய கடைகளில் இல்லை பொட்டிக்கில் வந்து ரெடிமேட் நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம், ஒரு 50 பீஸ் ஒரே மாதிரி வேணும்.
பண்ணித்தரலாம். இல்லை இப்போ காலேஜ் ஈவெண்ட்ஸுக்கு ஒரே மாதிரி நான் ப்ளவுஸ் போடணும், எல்லாருக்குமே யூனிக்காக ஒரே மாதிரி போடணும் அப்படின்னாலும் நான் பண்ணி கொடுப்பேன்.
ஓ சூப்பர் மேம். இப்போ இதோட ப்ரைஸ் எவ்வளோ மேம்?
இது வந்து 900.
900. ஸோ 900க்கு இவ்வளோ ஒர்த்தாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து ஒரு போட் நெக் டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கில் இருக்கிற ஃப்ரெஞ்ச் not மாதிரியே இருக்கும். அந்த ஃப்ளவர்ஸ்க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ஆரி ஒர்க்கில் ரிப்பன் not போடுவாங்கள்ல, அந்த மாதிரியே ஒரு அவுட்லுக் இருக்கும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான் வருது. கையெல்லாம் செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து சாம்பிளுக்காக மட்டும்தாங்க காட்டுறோம். கலர் டிசைன்ஸு எது வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஷேடு, அதில் வந்து ஒரு டார்க் கலர் அண்ட் அதே சேம் கலரில் வருது பாருங்கள். இது வந்து ஒரு மாதிரி ப்ளூ ஜெரி மாதிரி இருக்குது, பிங்க் ப்ளூ,
இல்லை இல்லை, இது பிங்க் சரி.
அந்த ஒரு ப்ளூயிஷ் ஒரு லுக் இருக்குது ma'am.
ஆமாம், blue colour, greenish blue colour thread and pink zari.
so ரெண்டும் mix ஆகி இருக்கனால.
யூஸ்வலாக நான் இது வரைக்கும் காமிச்ச ப்ளவுசஸ் எல்லாமே கோல்டு காப்பர் சரி தான் யூஸ் பண்ணியிருப்பேன்.
ஓகே ஓகே. இது வந்து பிங்க் ஜெரி.
இது வந்து பிங்க் சரி. இப்போ எனக்கு
இப்போ சாரீஸ்லேயே வருது மேம் நிறைய ட்ரெண்டாக.
ஆமாம்,
அந்த மாதிரி சாரீஸ்க்கு வந்து இது பேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஹேண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கிராண்டாகவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து புட்டாஸ் ஒரு 5 புட்டா வச்சுட்டு இங்கே கொஞ்சம் கிராண்டாக எண்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது என்ன ப்ரைஸ் மேம்?
இது 1000 வரும். ஏன்னா அந்த ஜரி ஒர்க் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன்.
1000 ஜரியோட இது.
சப்போஸ் எனக்கு ஜரி ரொம்ப கம்மியாக வேணும், எனக்கு த்ரெட் ஒர்க்லேயே டிசைன்ஸ் போடுங்க, ஜரி ரொம்ப வேணாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் த்ரெட்லேயே போட்டு கொடுத்துருவேன்.
ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் கிளாத்து, வெல்வெட் கிளாத்லேயும் இவங்க போட்டு தராங்க. இப்போ இதெல்லாம் எப்படி மேம்?
கலர்ஸ், அதாவது பேசிக் கலர்ஸ் தான் இருக்கும் வெல்வெட் கிளாத்தில்.
ஓகே.
ப்ளூ, ரெட்டு, பிங்க் அந்த மாதிரி அவங்க என்ன கலர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்களோ அந்த கிளாத்தில் நான் வந்து போட்டு கொடுப்பேன்.
என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் மேம் போடலாம் மேம்? இப்போ ஜாஸ்மின் காமிச்சிங்க.
ஜாஸ்மின் போடலாம், வெல்வெட் போடலாம், டிஷ்யூ கிளாத் போடலாம்.
ஓகே ஓகே. இப்போ ப்ளைன் டிஷ்யூ வாங்கி கொடுத்துட்டா நீங்கள் போட்டு தந்துடலாம்.
போடலாம் போடலாம். காட்டன் மெட்டீரியல்ஸும் போடலாம்.
Okay ma'am. So நீங்கள் வந்து நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். இவங்க வீட்டில் தான் வச்சுருக்காங்க. லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாமே வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சிருக்கேன். ஸோ இதோட ஹேண்ட் பாருங்கள், ஒரு மாதிரி கிராண்டாக நல்லா கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் வந்து அந்த ஃப்ரெஞ்ச் not designs மாதிரி வரும். அப்புறம் ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் வரும்.
ஓகே Okay ma'am.
இது வந்து ஒரு ஃபுல் டிசைன், அதாவது பேக்கும் ஃபுல்லாக டிசைன்ஸ் வரும்.
இல்லை
பட் ஹேண்ட் அண்ட் ஃப்ரண்ட் எல்லாமே வந்து கிராண்டாக இருக்கும்.
அப்படியே ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம், ப்ரைடல் மாதிரி.
ஸோ இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி சார்ஜ் மேம் பண்ணுறீங்க ப்ரைடல்?
ஃபுல் டிசைன்ஸ்க்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 1600.
ஓகே மேம். இப்போ இதில் இருக்க இந்த இடையிலலாம் ஒரு இது இருக்குல்ல, அங்கெல்லாம் ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி தாங்கனாலும் பண்ணலாம் நம்ம.
ஃபிக்ஸ் பண்ணால் ஃபிக்ஸ் பண்ணி தருவேன்.
ஸோ அதுவுமே பண்ணி தராங்க. All over India free shipping பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு எந்த கலர் டிசைன் பிடிக்குதோ ஆர்டர் போடுங்க. இது என்ன ப்ரைஸ் மேம் சொன்னீங்க? அது 1600.
இது 1600.
சூப்பராக இருக்குங்க. இங்க பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட ஃபைன் ஃபினிஷிங் ஒர்க்கு. பிசிறிட்டு அந்த மாதிரிலாம் எங்கேயுமே இல்லை பாருங்கள்.
இதுவும் அனதர் ஒரு ஃபுல் டிசைன். இதில் வந்து ஒரு அன்னம் பேட்டர்ன் அண்ட் கொடி தாமரை அந்த மாதிரி டிசைன் வரும். இதோட பேக் நெக் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டென்சிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக்னஸ்ஸாக இருக்கும். அந்த இதோட லுக்கே பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா டென்ஸாக இருக்கும். ஒரு சில டிசைன்ஸ் கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும், ஒரு சில டிசைன்ஸ் மைல்டாக இருக்கும். அதோட டிசைன்ஸோட அவுட்கம்மை பொறுத்து தான் இந்த அவுட்கம் வரும்.
இதோட ப்ரைஸ் என்னது மேம்?
இது 1800.
1800 வருது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வந்து நல்லா இந்த மாதிரி கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சாம்பிளுக்காக தாங்க காட்டுறோம். நீங்கள் வந்து எந்த கலர் எந்த டிசைனில் வேணாலும் போட்டுக்கலாம். இவங்ககிட்ட 5000 டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இது அடுத்து ஒன்று பார்க்க போகிறதுமே ஃபுல்லாக சேம் கலர், பட் அது மெரூன்.
இது வந்து ஒரு மோஸ்ட் வாண்டட் பல்லக் டிசைன். இது வந்து ஒரு முகூர்த்தம் டிசைன் தான் ஆக்சுவலாக. இது பல்லக்கில் ஒரு பொண்ணை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல்லக் டிசைன்ஸ் வந்து ஒரு 2-3 டிசைன்ஸ் இருக்குது.
இதில் வந்து ஒரு சாம்பிள் பீஸ் தான் இது காமிக்கிறேன்.
இது ப்ரைஸ் என்னது மேம்?
இது வந்து 2000 வரும்.
2000 வரும். ஸோ பிரைடாக இருக்கீங்க, எனக்கு வந்து ஆரிலாம் பிடிக்காது, வேறு ஆப்ஷன் போகணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வந்து சூஸ் பண்ணலாம். என் பிரைட் மட்டும்தான் இப்படி போடணுமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. கல்யாணம் வருது வீட்டில் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி போடும்போது ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கும்.
இப்போ ஹேண்ட் வந்து இது நான் வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் போட்டிருக்கேன். இல்லை அதே இந்த பேக்கில் இருக்கிற பல்லக்கு மாதிரியே எனக்கு வேணும் அப்படின்னாலும் இதை நான் வந்து பண்ணி கொடுத்துருவேன்.
அப்படின்னா இந்த இடத்துலையும் போட்டுக்கலாம். டிசைன் ஃபுல்லாகவே கஸ்டமைஸுங்க. நீங்கள் என்ன மாதிரி வேணும், இல்லை இதில் உள்ளதை அதில் மாற்றி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஒரு ஸ்டிச் பண்ண கஸ்டமரோட ப்ளவுஸு. இதோட ஹேண்டோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு cross checked pattern and back neck வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் வரும். இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன் டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது.
இப்போ இந்த டிசைன் என்ன ப்ரைஸ் மேம் வருது?
இதுவும் 1000 தான்.
1000. நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆப்பிள் க்ரீன் கலர் மாதிரி ஒரு கலர். ஸோ நல்லா ஃபைன் ஒர்க்காக இருக்குது. எவ்வளோ வந்து கச்சிதமாக இருக்குது பாருங்கள். நல்லா ப்ளவுஸ் கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த கலர் டிசைனுமே வாவ் அப்படின்ற மாதிரி ஒரு கலர் தான், மாம்பழ கலரில் கொடி டிசைன்.
கொடி டிசைன் பேட்டர்ன் இது.
இப்போ இது என்ன ப்ரைஸ் மேம்?
இது வந்து 800 வரும்.
800 தான். ஸோ 800க்கே சூப்பராக போட்டு தராங்க. இங்கே பாருங்கள், கை ஃபுல்லாக
இது ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த கண்ணன் டிசைன் தான். இது வந்து ஒரு லைட் கலரில் போட்டிருக்கிறதுனால இந்த கண்ணன் ராதை ஃபேஸ் வந்து கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக தெரியுது.
ஹைலைட்டடாக தெரியும்.
பேக் சைட் நெக் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ஃபெதர் போட்டிருக்கோம்.
இது வந்து நீங்கள் கலர் ஆப்ஷன் எது க்ரீனில் வேணும்னா க்ரீனில் போட்டுக்கலாம்.
ஆமாம்,
உங்கள் சாரீ கலர் அண்ட் பார்டருக்கு ஏற்ற மாதிரி. பட் கண்ணன் வந்து அந்த ப்ளூ அப்படி இருந்தால் தான் அழகாக இருப்பார். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து என்ன ப்ரைஸ் மேம்?
இது 900.
900. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாரியில் வந்து இந்த பேர் போடுறதுன்றது இப்போ கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டுருக்குங்க. உங்ககிட்ட பட்டு சாரீஸ் இருக்குது, இல்லை உங்களோட சாரியில் வந்து ஆல்ரெடி வந்து எனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் அதுக்காக என் சேலையில் போடணும், பிரச்சனையே இல்லை. நீங்கள் உடனே சிஸ்டரோட ஷாப்க்கு கிளம்பி வந்துருங்க. பாருங்கள், பாஸ்கர் பிரியான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்களோட பேர், ஹார்டின் வேணும்னா ஹார்டின்னு, உங்களோட டேட்டு, அது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம் கஸ்டமைஸ் பண்ணி. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து சாரீ இருக்குது. சாரீ வந்து நான் ப்ளைனாக வச்சுருக்கேன். பார்டரில் எனக்கு டிசைன் பண்ணி தர முடியுமா, இல்லை துப்பட்டாவில் டிசைன் பண்ணி தர முடியுமா அப்படின்னா தாராளமாக இவங்க பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இப்போ ஃபுல் சாரீலாம் பண்ணால் என்ன காஸ்ட் மேம் சார்ஜ் பண்ணுறீங்க?
டைமிங் பொறுத்து மேம். சாரி ஆனால் ஃபுல் பார்டர் போடணும் அப்படின்னா 2000 கிட்ட வரும்.
2000 கிட்ட வரும். நிறைய பேர் வந்து எம்ப்ராய்டரி போட்ட சாரீ ஹெவியாக போடணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். துப்பட்டாஸ்க்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை குழந்தைங்களோட பாவாடையில் வந்து கீழே வந்து எனக்கு வேணும்க்கா அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது சும்மா சாம்பிளுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க.
பிளெயின் சாரீஸில் அங்கங்கே எனக்கு பீகாக் வேணும், ஆமாம், ஏதாவது ஒரு டால், அதாவது பேபி டால் மாதிரி வேணும், அந்த மாதிரி வேணும்னு கேட்டாங்கனாலும் பண்ணித்தரேன்.
அந்த மாதிரி நடுவில் நடுவில் வேணும் எம்ப்ராய்டு, ஃபுல் சாரியுமே எம்ப்ராய்டட் பண்ணி வேணும்னாலும் நான் அவங்க பண்ணித்தர ரெடியாக இருக்காங்க.
ஸோ சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க 2 இயர்ஸாக. நீங்கள் சிங்கிள் இல்லை பல்க்கு எது வேணும்னாலும் உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸ்க்கு பண்ணி தருவாங்க. ஸோ இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா இவங்க வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.
Valli வர போறா, துள்ளி வர போறா.